இன்னைக்கு நம்மளுடைய எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜனநாயகன் திரைப்படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துக்கான முன்பதிவு எல்லாமே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அந்த படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு பரபரப்பு வந்து அவங்களுடைய, அதாவது தளபதி விஜயனுடைய ரசிகர்கள் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்காக டிக்கெட்லாம் புக் பண்ணி பயங்கரமா எதிர்பார்ப்போட இருக்கிற நேரத்துல சென்சார் சான்றிதழ் கிடைக்கல, அதோட தீர்ப்பு வந்து நாளைக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் அது நாளைக்கு வரும், வரலாம். பட் அந்த வரும்போது அந்த தீர்ப்பு நமக்கு சாதகமா இருக்குமா, இல்ல மறுபடியும் வந்து அதை மேல் மேல்முறையீடு பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாளைக்கு தான் நமக்கு தெரியும். இதனால இந்த படத்தை வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அதாவது நாளைக்கு ரிலீஸ் ஆகல, இப்போதைக்கு என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கறத என்ன சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல வந்து இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறமா இன்னும் வந்து ஏற்கனவே தணிக்கை குழு ஐந்து பேர் கொண்ட ஒரு தணிக்கை குழு அமைச்சு இந்த படத்துக்கு வந்து எந்தெந்த சீன்லாம் வந்து வச்சுக்கணும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் ஏற்பட்டு மறுபடியும் வந்து என்ன பண்ணணும், அதுக்கு நான்கு வாரம் தவணை காலம் வந்து கேட்டிருக்காங்க. நான்கு வாரம் கேட்டிருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இதை பத்தி எல்லார்கிட்டையும் வந்து ரொம்ப வந்து பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ஜனநாயகன் திரைப்படத்துக்கு இவ்வளவு நெருக்கடி வந்திருக்கு இல்லையா, இதை பத்தி யாருமே சினிமா திரையுலகில பேசலையே, அவருக்கு ஆதரவு கொடுத்து பேசல ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு, யாருக்கு ஆதரவா பேசுறாரு, விஸ்வாசம் திரைப்படம் வந்த நேரத்துல அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, அதே மாதிரி சிவகுமார் குடும்பத்தை குறி வச்சு பேசும்போது அப்போ சப்போர்ட் பண்ணல, அப்புறம் எப்படி இவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்டா அப்படிங்கிற மாதிரி சினிமா திரையுலகில் உள்ள சில பிரப பிரபலங்கள் வந்து அவங்களோட ட்விட்டர் பேஜ்ல அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, ரவிமோகன் அவர்கள், வெங்கட் பிரபு, அப்புறமா பிரபுதேவா அவர்கள், நிறைய பேர் இந்த மாதிரி சிபிராஜ், அதாவது சிபிராஜ் சத்யராஜுடைய மகன் சிபிராஜ் அவர்கள் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இவருடைய வெற்றி வந்து கிட்டத்தட்ட நெருங்கிக்கிட்டே வருது, அவர் வெற்றி போற வெற்றி பெற அவருக்கான அவருக்கு வந்து அந்த விஷயம், அந்த வெற்றி அப்படிங்கிற விஷயம் கிடைக்க போறதுனாலதான் அவருக்கு இவ்வளவு தடங்கல்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனால எல்லாருமே நம்பிக்கையா இருங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம், அவர் வந்து வெற்றி பெறது வந்து உறுதி, அதனாலதான் இந்த மாதிரி தடங்கல்கள் வருது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. என்னதான் அவங்க அப்பா வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இவர் வந்து டிவி கே தான் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி மக்கள் தரப்புல பேசப்பட்டு வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரவிமோகன் அவர்கள், ஜெயம் ரவி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஜ ஜனநாயகன் படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்குதான் உண்மையான பொங்கல் கொண்டாடப்படும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த படம் ஒருவேளை நாளைக்கு சரியான ஒரு நல்ல ஒரு இதுல வந்து தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா பதிமூணு பதினான்காம் தேதிகள்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல அப்படின்னு சொன்னா இன்னும் அதுக்கு டைம் எடுத்துக்கோ, என்ன ஒரு மாத காலம் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பிரபுதேவா அவர்கள், பிரபுதேவா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவருடைய கடைசி கடைசி படம் இது, இந்த படத்துல போய் ஏன் இவ்வளவு பண்றீங்க, அவர் தான் கடைசி படமா அடிச்சு நடிச்சிருக்காரு, ஏதாச்சும் பிரச்சனைனா கூட அதை சரி பண்ணி அதை ரிலீஸ் பண்ணி விட விட வேண்டியதுதானே, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னு சொல்லி ரவி பிரபுதேவா அவர்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க விஜய் அவர்களுக்கு. இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் வந்து இவருக்கு ஆதரவா வந்து கொடி தூக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பத்தி மக்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.